76 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மந்திரி சபையில 11 அமைச்சர்கள் சகோதரிகள், 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரி. நம்முடைய மந்திரி சபையில 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருந்து. இது சமூக நீதி இல்லைங்களா? அண்ணன் thirumavalavan அவர்களே, சமூக நீதி இல்லையா? நான் சிதம்பரத்துக்குள்ள வரும் பொழுது எல்லா மக்கள் முகத்துல ஒரு புன்னகைங்க. அப்பா, இந்த டைம் thirumavalavan தோற்று விடுவார் என்கின்ற புன்னகை. முழு சிதம்பரமும் பார்த்து கொண்டே வருகின்றேன். இந்த முறை அவர் தோற்று விடுவார். இன்னைக்கு உண்மையான சமூக நீதியை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி ஐயா 76 அமைச்சர்கள் இருக்கின்றார். அதிலே 11 அமைச்சர்கள் பெண்கள் சகோதரிகள். நீங்க பாருங்க, 76 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மந்திரி சபையில 11 அமைச்சர்கள் சகோதரிகள், 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரி. நம்முடைய மந்திரி சபையில 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் 12 பேர், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருந்து. இது சமூக நீதி இல்லைங்களா? அண்ணன் thirumavalavan அவர்களே, சமூக நீதி இல்லையா? எத்தனை நாளைக்கு பொய் பேச சுத்திட்டு இருப்பீங்க? எத்தனை நாளைக்கு பொய்யை பேசிக்கொண்டு இங்கே சுற்றி கொண்டிருப்பீர்கள்? 11 அமைச்சர்கள் பெண்கள், 12 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர்களுக்கு நம்முடைய மந்திரி சபையிலே அமைச்சர்களாக பொறுப்பில் இருக்கின்றார். இது உண்மையான சமூக நீதி. நீங்கள் சொல்வது பொய்யான சமூக நீதி. நீங்கள் வளர்வதற்காக ஒரு கட்சி, அதற்காக தொண்டர்களை பலிகடா செய்து இங்கே சிதம்பரத்தில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். பேசுவதெல்லாம் கடவுளுக்கு எதிராக, பேசுவதெல்லாம் மக்களுக்கு எதிராக. இன்னைக்கு நீங்கள் யார் என்பதை திமுக உங்களுக்கு நிரூபித்திருக்கிறார். என்ன சொன்னீங்க? பொது தொகுதி கொடுக்கலனா அறிவாலயத்துல போய் தீக்குளிப்பாங்களாமா. என்ன பண்ணுவாங்களாமே? அறிவாலயத்துல போய் தீக்குளிப்பாங்களாமா. கடைசியில என்ன ஆச்சு? VCK என்பது விழுப்புரம் சிதம்பரம் சார்ந்த கட்சின்னு மறுபடியும் ஒரு முறை திராவிட முன்னேற்ற கழகம் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஐயா, இந்த முறை அந்த விழுப்புரம் சிதம்பரத்திலிருந்து அவர்கள் அப்புறப்படுத்தப்படுவார். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள், தொண்டர்கள் ஒரே நேர்கோட்டு பாதையில இங்கே இணைந்திருக்கின்றோம். இந்த முறை விழுப்புரம் சிதம்பரத்திலிருந்தும் கூட விடுதலை சிறுத்தைகள் அப்புறப்படுத்தப்படுவார்கள் என்று இங்கு சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டமே ஒரு சாட்சி. சகோதர சகோதரி, தேசிய ஜனநாயக கூட்டணி 39ல 39 ஜெயிக்கும், அதுவும் நமக்கு தெரியுங்க. சிதம்பரத்திலே அக்கா கார்த்தியேனி அவர்கள் தாமரை சின்னத்துல வெற்றி பெறுவார்கள், அதுவும் நமக்கு தெரியும். அதனால் சகோதர சகோதரிகள், இந்த முறை யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்று தெரிந்து நாம் வாக்களிக்கிறோம். 2019 தேர்தல் அப்படி இல்லைங்க. தமிழ்நாட்டில் இவங்க தான் ஜெயிக்கிறாங்க, மத்தியில் இவங்க தான் ஆட்சிக்கு வருகின்றார்கள் என்று பொய்யான ஒரு மாயை உருவாக்கி இருக்கின்றார். ஆனா 2024 அப்படி இல்லைங்க. மோடி ஐயா தான் ஜெயிக்க போறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களை தாண்டி பெறும். அதனால் நம்முடைய சிதம்பரம் பகுதியினுடைய அன்பு சொந்தங்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு நான் வேண்டி கேட்டுக் கொள்கின்றேன்.
திருமாவளவனுக்கு ஓட்டு போட்டு ஒருவேளை நீங்க ஜெயிக்க வைக்கணும்னு நினைச்சா இப்ப 5 வருஷமா பண்ண அதே வேலையத்தான் திரும்ப பண்ணுவார். எதிர்கட்சி நாற்காலியில 40ல 1 இருக்கக்கூடிய கூட்டணியிலே அவருக்கு மரியாதை இல்லை. அப்படித்தான் thirumavalavan அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். ஆனா இன்னைக்கு கார்த்தியேனி அவர்கள் 400லே ஒருவராக வரப்போகின்றார். சிதம்பரம் பகுதி மக்களுக்காக வேலை செய்ய போறார். மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக ஒரு சகோதரி, ஒரு தாய் இன்னைக்கு உங்களை நம்பி இந்த களத்திலே வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றார். அவரை ஜெயிக்க வைக்க வேண்டிய முழு பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு. ஐயா, எப்பொழுதுமே தேர்தல் களம் ஆரம்பித்த பிறகு கட்சியிலிருந்து சில நபர்கள் வெளியே செல்வது வழக்கம் தான், அது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனா நமக்கு தெரியும் thirumavalavan அவர்களோடு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் செய்யாத ஒருவரை நிறுத்தி இருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும் யாரை இங்கே வேட்பாளராக நிறுத்தினால் என்ன நடக்கும் என்பது முதல்ல கண்டுபிடித்த அக்கா கார்த்திகேயனி அவர்களை இங்க நிறுத்தி இருக்கிறோம். நான் சிதம்பரத்துக்குள்ள வரும் பொழுது எல்லா மக்கள் முகத்துல ஒரு புன்னகைங்க. அப்பா, இந்த டைம் thirumavalavan தோற்று விடுவார்கள் என்ற புன்னையார் முழு சிதம்பரமும் பார்த்து கொண்டே வருகின்றேன். இந்த முறை அவர் தோற்று விடுவார், நல்ல ஒரு வேட்பாளர், அருமையான சகோதரி கார்த்திகேயனி இருக்கிறாங்க, ஜெயிக்க வைத்து பாராளுமன்றத்துக்கு நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம் என்கின்ற புன்னகையை சிதம்பரத்துல எல்லா மக்கள் முன்னாடி பார்க்க முடிஞ்சது. இன்னைக்கு thirumavalavan அவர்களை சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில அவர் இந்திய அரசியல்ல ஒரு காமெடியனாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்திய அரசியல்ல ஒரு காமெடியன் என்றால் thirumavalavan அவர்கள். மூணே வார்த்தையை திரும்ப திரும்ப பேசுறார். சனாதன தர்மத்தை ஒழிப்பேன், முதல் வார்த்தை. பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி அடித்தட்டு மக்களுக்கு எதிரான கட்சி, இரண்டாவது பொய். மூன்றாவது பொய், சிதம்பரத்திலே தொகுதி வளர்ச்சி செய்திருக்கிறேன் என்பது மூன்றாவது பொய். நீங்க சிதம்பரம் முழுவதும் சுத்தி பாருங்க, thirumavalavan அவர்கள் செய்திருக்கக்கூடிய 5 விஷயங்களை பட்டியல் போட்டு சொல்லட்டும் இல்லைங்க. அதனால் இந்த முறை இந்த வாய்ப்பை தயவு செய்து நீங்க தவறு விடாதீங்க. படித்த சகோதரி பெண் வேட்பாளர் உங்களிடம் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை வெற்றி பெற செய்தால்தான் மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது ஒரு நம்பிக்கை வரும்.